இலங்கையின் தற்போதைய சூழ்நிலையில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் mahinda rajapaksha எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் குறிப்பிட்டுள்ள mahinda rajapaksha, நாட்டில் நிலவிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை எண்ணி நான் தற்போதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் அதனை நான் எனது அதிர்ஷ்டமாக கருதுகின்றேன். அப்போது என்னுடன் சிறந்த அமைச்சர்களும் சிறந்த இராணுவ தளபதிகளும் உடனிருந்தனர். அதனாலேயே எங்களால் போரை வெற்றி கொள்ள முடிந்தது. தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை. எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் mahinda rajapaksha மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha விரைவில் கொழும்புக்கு திரும்புவார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிர்மன்ன தெரிவித்துள்ளார். தேவையான வசதிகள் அனைத்தும் கிடைத்தவுடன் mahinda rajapaksha மீண்டும் கொழும்புக்கு திரும்ப உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் ஓய்வு வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குவது அரசின் ஒரு பகுதியாகும் என்றும் சஞ்சீவ எதிர்மன்ன சுட்டிக்காட்டினார். மேலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எவ்வாறாயினும் தங்கள் அரசியலுக்கு ஆபத்தான அனைத்தையும் அரசாங்கம் பழிவாங்குகின்றது என்று முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவியிலேயே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறிய mahinda rajapaksha, அரசாங்கங்கள் எடுக்கும் சில முடிவுகள் சரியாக இருக்கலாம் அல்லது பிழையாகவும் இருக்கலாம். இந்த அரசாங்கம் ராஜபக்சர்கள் உட்பட அவர்களின் அரசியலுக்கு ஆபத்தான அனைத்தையும் பழிவாங்க நினைக்கின்றது. அதனை ஒரு பிரச்சனையாக நாங்கள் கருதவில்லை. எனக்கு சொந்த வீட்டிற்கு வருவது போல ஒரு சந்தோஷம் வேறு எதிலும் இல்லை. இங்கிருந்து மேற்கொள்ளும் அரசியலை இங்கிருந்தே மேற்கொள்வோம். இங்கு மக்களை சந்திப்பதற்கும் அவர்களை சந்தித்து கலந்துரையாடுவதற்கும் இலகுவாக உள்ளது. அத்துடன் அரசாங்கம் அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கியுள்ள நிலையில் நாம் அவர்களுக்கு இடமளிக்க வேண்டும். அவர்களின் அரசியலில் பிழை இருந்தால் நாம் அதனை மக்களுக்கு சுட்டிக்காட்டுவோம் என்று மேலும் தெரிவித்தார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.